அரைப்படி நெல்லை நான் தருகிறேன், ஏற்றிய செங்கொடியை இறக்குங்கள். அவர் ஒரு கொடி வைத்திருந்தார், மஞ்ச கொடி, நெல் உற்பத்தியாளருடைய சங்க கொடி. நெல் உற்பத்தியாளர் என்று சொன்னால் ஏதோ 1 ஏக்கர், அரை ஏக்கரு, 2 ஏக்கரு, 5 ஏக்கர் வச்சுக்கிறவங்க வரைக்கும் நாம தொழிலாளின்னு தான் சொல்றோம் நம்ம சங்கத்துல. கோபாலகிருஷ்ணன் நாயுடுக்கு அந்த ஊரே நிலம். கருப்பையா மூப்பனாருக்கு 6000 ஏக்கர் நிலம், 600 ஏக்கர் நிலம். இந்த மாதிரி நிலக்காய்களை தான் நாம பெரிய பண்ணையார் மிட்டாமராசுன்னு சொல்றோமோ. இருக்கிற தோழர்கள் 200 குழி 1 ஏக்கர் வச்சுக்கிறவங்க நம்மளையும் சேர்த்து பேசுறாங்க அப்படிங்கிறதுக்கு வந்துடக்கூடாது. ஒரு ஏக்கர்ல டிராக்டர் வேகமா போய் கூட திரும்பாது, சிக்கல் இருக்கு. இந்த வெண்மணி கோபாலகிருஷ்ணன் நாயுடு 44 குழந்தைகள் உள்பட கர்ப்பிணி பெண்கள் உள்பட ஒரே குடிசையில ராமையாவின் வீட்டுல வச்சு கொளுத்துகிறான். இந்த கொளுத்துகின்ற பொழுது காவல்துறை நாகப்பட்டினத்தோட எஸ்பி விடிய காலையில வந்து பார்த்து முகம் தெரிகிறது. என்ன தெரியுதுங்க? முகம் தெரிகிறது. சரி, அதை விட்டு போங்க, அது நமக்கான துறை இல்லை அது. ஆனால் நாகப்பட்டினம் நீதிமன்றம் கோபாலகிருஷ்ண நாயுடை தண்டிச்சது. இவர் குற்றவாளி, 13 பேரும் குற்றவாளி என்று தண்டிச்சது. சென்னை உயர்நீதிமன்றம், தமிழ்நாடு முழுவதுக்கும் உள்ள பெரிய தலைவர் அவர், சென்னை உயர்நீதிமன்றம். அவர் நெல் உற்பத்தியாளர் சங்க தலைவரை இவர் குடிசை பகுதிக்கு சேரும் சகதியும் நிறைந்த பகுதிக்கு அந்த காலத்திலே படித்தவர், வாகன வசதி உள்ளவர், இவர் இந்த செயலை செய்திருக்க மாட்டார், நிரூபணமாகல என்று அவரை நீதிமன்றம் அவரிடம் மன்னிப்பு கேட்கிறது என்று சொல்லி அவரை விடுதலை செய்கிறது. கோபாலகிருஷ்ணன் நாயுடு 12 ஆண்டுக்கு பிறகு மக்கள் மன்றத்தால் தண்டிக்கப்படுகிறார். நம்மளை போன்ற எந்த பக்கமும் விலை கொடுத்து வாங்காத கம்யூனிஸ்டுகளை தேடி பார்த்து காவல்துறை வழக்கு போடுகிறது. இன்னமும் அந்த வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் இருக்கு. கோபாலகிருஷ்ணன் நாயுடுனுடைய வகரா இல்லை, ஆனால் வழக்கு மட்டும் இருக்கிறது. அன்று வெண்மணி, இன்று தமிழ்நாடு முழுக்க விவசாய தொழிலாளர்கள், விவசாயிகள் இவர்களெல்லாம் பல்வேறு வேலைகளை கிராமத்தில் இருக்கிற விவசாய தொழிலாளர்கள், அதுவும் குறிப்பா இளைஞர்கள், இளம்பெண்கள் யாரும் விவசாயத்துல இல்லை. ஒரு ஆய்வுல கேட்டதற்கு அவர்கள் சொல்கிறார்கள், எங்களுக்கு வசதி வேணும், வசதியாக இந்த தொழில் இல்லை. ஆனால் விவசாயத்திற்கு இங்க இருக்கக்கூடிய விவசாயிகள் ஒரு விஷயத்தை புரிஞ்சு கொள்ளணும். மேலை நாடுகள்ல விவசாயத்திற்கு கிட்டத்தட்ட 60-70% வரை மானியம் கொடுக்கறாங்க. இந்தியா போன்ற நாடுகள்ல, இந்தியா மிகப்பெரிய ஒரு விவசாய நாடாக இருக்கக்கூடிய இந்தியா என்ன செய்கிறது? விவசாயிகளை வஞ்சிக்கிறது. நாம ஓட்டு போட்டு தேர்வு பண்ண அரசு, நாம தான் ஓட்டு போட்டோமா? ஓட்டு போட்ட சின்னம்லாம் உங்களுக்கு தெரியும். இவர்கள் நமக்கு வந்து நல்லது செய்வார்னு சொல்லி பார்த்தா யாருக்கு நல்லது செய்கிறார்கள் என்று சொன்னால் அமித்ஷாவுக்கு நல்லது செய்கிறார்கள், அதானிக்கு நல்லது செய்கிறார்கள், டாட்டாவுக்கு நல்லது செய்கிறார்கள், கோயங்காவுக்கு நல்லது செய்கிறார்கள், இன்னும் சாம்சங் நிறுவனத்துக்கு செய்கிறார்கள், இன்னும் பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு செய்கிறார்கள். கிராமத்துல என்ன இருக்கு? யாராவது பெரும்பாலும் டிசம்பர் 6, 7 நடந்ததுல 25 ஊராட்சிக்கு மேற்பட்ட பயணித்தோம். கடன் இல்லாத வீடு இருக்கா என்று கேட்டால் எந்த வீட்லயுமே நாங்க 6 குழு, 7 குழு, 8 குழு, சில இடங்கள்ல 10 கூட போகுது. கட்ட முடியல என்று சொல்லி நீதிமன்றத்து மூலமாக போஸ்டர் ஒட்டப்படுகிறது. நீதிமன்றத்துக்கு நீங்கள் வந்து ஆஜராக வேண்டும். தமிழ்நாடு அரசையும் ஒன்றிய அரசையும் நான் ஒன்று கேட்டுக்கிறேன். கூட்டுறவு வேளாண் கடன் சங்கம்னு இருக்கு. இந்த முத்தூருக்கு அநேகமாக கிளியனூர்னு நினைக்கிறேன். கிளியனூர் தான். அதுல எளிய மக்களுக்கு கடன் கொடுப்பதில்லை. யாரு கொடுக்குறா? பெரிய பணக்காரர்களுக்கு, பெரிய பட்டாதாரர்களுக்கு, இவர்களுக்கு தான் கடன் வழங்கப்படுகிறது. சாமானிய மக்களுக்கு, எளிய மக்களுக்கு உடனே கடன் கொடுக்குறான்னு சொன்னா ஈக்குடாஸ் தர்றான், மகேந்திரா ஃபைனான்ஸ் தர்றான், வேற என்னென்னமோ பேர் சொல்றான், உஜ்ஜீவன் சொல்றான், நம்ம ஜீவனெல்லாம் எடுத்துறான்.